ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு ஃபுல் யூஸாக இருக்கும் இந்த வீடியோ, தவறாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். யூஸான வீடியோ மட்டும்தான் நான் பா போடுவேன். உங்களுக்கு எல்லாம் எந்த வீடியோ எடுத்தீங்களா யூஸ் இல்லாமல் ஒரு வீடியோவும் போட மாட்டேன், தவறாமல் பார்த்துக்கோங்க. நான் வந்து இந்த செடிக்கு சொன்னேன் இல்லைங்களா, அதை பாருங்கள், இந்த எறும்பெல்லாம் இப்படி இருக்குது. இதை போக்குறதுக்கு என்ன மருந்துன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட சொன்னேன். நான் சொல்கிறேன் உங்களுக்கு வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதிகமாகிட்டு ஒரு இலையை அதிகமாகிடுச்சுன்னா நீங்கள் இந்த இலையை கிள்ளி தூக்கி போட்டுருங்க. இது நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். இப்போத்துக்கு ரொம்ப அதிகமானது கிள்ளி தூ தூரம் தூக்கி போட்டால் இனிமேல் நல்லா தழிஞ்சு வரும். இது பாருங்கள், நம்ம கேர்லெஸ்ஸாக விட்டதுனால இதோ பாருங்கள், இந்த ஒரு செடி மொத்த இலையும் தின்னுட்டு மொத்தமாக சாப்பிட்டு இருக்குது பாருங்கள். இது இது வேஸ்ட்டாக போச்சு. இது மாதிரி இல்லாமல் நீங்கள் வந்து இதோ தெரியுதுங்களா, அந்த இலையெல்லாம் ஃபுல்லாக சாப்பிட்டுச்சு இந்த பூச்சி. அதனால் இப்படி இல்லாமல் நான் சொல்கிற மாதிரி ம நீங்கள் போடுங்க, கண்டிப்பாக அந்த எறும்பெல்லாம் கண்ட்ரோல் ஆகிடும். எறும்பு, வெள்ளை பூச்சி, மாவு பூச்சி, அஸ்வினி பூச்சின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதெல்லாம் கண்ட்ரோல் ஆகிடும். அதுக்கு என்ன மருந்துன்னா இதுதான் அந்த மருந்து. இது என்ன பண்ணணும், நம்ம அரைச்சிக்கணும். வாங்க நம்ம இதை அரைச்சிக்கலாம். இது வந்து வேப்பிலை, இந்த வேப்பிலையை எடுத்துக்கணும். இது இது மாதிரி உருவி எடுத்துக்கணும். இதை நம்ம ஜ மிக்சியில் போட்டு அரைச்சி நல்லா மா அப்படியே பேஸ்ட் மாதிரி எடுத்துன்னு வந்துடணும். இப்போ பாருங்கள், இந்த டிப்ஸு நல்லா ரொம்ப கஷ்டப்பட்டு செய்கிறேன், தவறாமல் வீடியோவை பாருங்கள். உங்களுக்காக நீங்கள் பயன்பெறணுன்றதுக்காக மட்டும்தான் நான் செய்கிறேன். அதே மாதிரி என்னோடய சேனலும் வளரணும், நல்லதையே போடணும் என்னோடய சேனலுன்றதுக்கு என்னோடய நலமும் உங்களோட நலமும் இருக்குது இதில். தவறாமல் என்னோடய வீடியோவை பாருங்கள். இது வந்து பேஸ்ட்டாக நல்லா அரைச்சிக்கினா கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் இது பேஸ்ட் மாதிரியே கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இதை நம்ம தண்ணியில் தானே விட்டு கலக்க போகிறோம். மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிட்டோம். இப்போது நம்ம எப்படி கலந்து எப்படி கொடுக்கணுன்றத சொல்கிறேன் வாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியில் கலந்துட்டேன். இதை இப்படி கலந்து எல்லாம் கலந்து வச்சுட்டோமா, மீதம் இருக்கிறதையும் எடுத்துகிட்டு வந்து இதில் கலந்துக்குவோம். இது வந்து மிச்சமாக அதில் இருந்ததெல்லாம் நல்லா அலசி எடுத்துன்ட்டேன். இப்போ நல்லா போட்டு கலந்துக்குவோம். நீங்கள் இது மாதிரி கலந்து எல்லா செடிக்கும் ஊற்றி பாருங்கள், சும்மா எல்லா செடிகளும் தாறுமாறாக பூக்கும். இந்த அஸ்வினி பூச்சி தொல்லை இருக்காது. அந்த வெள்ளை பூச்சி தான் செடியே அழிச்சிடும், ஒரே ஒரு செடியும் ஒழுங்காக இருக்காது. அதனால் நீங்கள் இதை போடணும். எறும்பு எப்போ பாரு எறும்பாகவே இருக்குது செடி ஃபுல்லாக. அதுக்கு நீங்கள் மெனக்கட்டு இதெல்லாம் செஞ்சிங்கன்னா தான் செடி நல்லா வரும். நான் நல்லா இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் செ ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோ அழகழகாக பூங்கெல்லாம் பறிக்கிறேன். இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் எல்லாம் செய்கிறேன். சும்மா அதெல்லாம் வரல, அவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிறேன். நீங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு, தவறாமல் பயன்படுத்திக்கோங்க. இதெல்லாம் பார்த்துக்கோங்க, நான் போடுறதெல்லாம் தவறாமல் பார்த்துக்கோங்க. வாங்க இப்போ தெளிக்கலாம். பாருங்கள், க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். இந்த இந்த மிளகா செடியிலையும் இந்த இருக்குது பாருங்கள், இது எல்லாமே போயிடும். இதுலேயும் இருக்குது பாருங்கள், எறும்பு தெரியுதுங்களா உங்களுக்கு? எறும்பு நிறைய எறும்பு இருக்குது பாருங்கள். இந்த மிளகா செடி இது, இதுலேயும் இருக்குது எறும்பு. அதனால் நம்ம எல்லா செடிகளுக்கும் தெளிப்போம். பாருங்கள், இப்படி எடுத்துக்கோங்க. ஓ இந்த இந்த எறும்பு இருக்கிற இடத்துல தெளிச்சோம்னா எதுவுமே இந்த கசப்புக்கு எதுவுமே வராது. இப்படி தெளிங்க. அதிகமாக மட்டும் இது பாருங்கள், இது தெளிங்க. இது மாதிரியும் ஊற்றுங்க செடிகளுக்கு, இது மாதிரியும் ஊற்றுங்க. அதிகமாக ஊற்றக்கூடாது, செடி செத்து போயிடும். இந்த செடியிலையும் இருக்குது, இதுக்கும் பாருங்கள், இதுக்கும் அந்த இப்படி தெளிங்க. அந்த குருத்துக்கு ஓ இந்த இலைக்கு இப்படி இப்படி வர்ற மாதிரி தெளிங்க. ஸ்ப்ரேயர் இருந்தால் எடுத்துக்கோங்க. நான் எதையும் வாங்கி வைக்கல ஃப்ரெண்ட்ஸ், நான் கையிலே போட்டு தெளிச்சிடுவேன். அதுக்கே இந்த எறும்புங்கெல்லாம் இல்லாமல் போயிடும். எவ்வளோ எறும்பு இப்போ எப்படி ஓடிட்டுருக்கு பாருங்கள், ஏழு எறும்புங்க. இப்போ இது மாதிரி தெளிச்சிட்டு எல்லா செடிகளுக்கும். ஃப்ரெண்ட்ஸ் ஹாய் வணக்கம், வாங்க பாருங்க, இப்படி தெளிங்க எல்லா செடிகளுக்கும். அந்த செடியை இப்படி இப்படி பண்ணிட்டு கூட இது மாதிரி தெளித்து விடுங்க. இது மாதிரி தெளிங்க. இந்த வேருக்கு கொஞ்சம் லைட்டாக ஊற்றணும், நிறையெல்லாம் ஊற்றக்கூடாது. வேருக்கும் ஊற்றி விடுங்க. அதே மாதிரி இதோ மிளகா செடி இருக்குது பார்த்தீங்களா? இப்போ தான் அந்த சொன்னேன் இல்லைங்களா, அன்றைக்கி ஒரு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி வீடியோ போட்டேன். இப்போ பூ வந்துட்டுருக்கு பாருங்கள் செடியில். அதுக்கடுத்து வேறு ஒரு உரம் போ வேறு ஒரு அதான் அந்த இலை சுருட்டல் நோய்க்கும் ஒரு செஞ்சேன், அது சொல்லலை உங்களுக்கு. இது போடுறேன், இதுவும் கண்ட்ரோல் பண்ணும் இலை சுருட்டல் நோய் வராமல். நான் தெளிக்கிற மாதிரி நீங்கள் தெளித்து விடுங்க. இந்த குருத்துக்கு தான் மெயின் முக்கியம். இந்த குருத்துக்கு தெளிச்சோம்னா சுத்தமாக அந்த எறும்பெல்லாம் போயிடும். செடி இது பாருங்கள், எல்லா செடியிலையும் எறும்பு இருக்குது. இதை நம்ம விட்டோம்னா செடி நல்லா வராது. காய் எப்படி காய்க்குதுன்னு நீங்களே பார்ப்பீங்க. எல்லா செடிங்களுக்கும் தெளித்து விடுங்க. நல்லா தெளிக்கணும் பாருங்கள். கொஞ்சம் லைட்டாக வேருக்கும் போட்டு ஊற்றி விடுங்க, வேர் பூச்சி எதுவும் வராது.
இங்கே பாருங்கள், இந்த செடிக்கும் இதுக்கு இந்த செடிக்கெல்லாம் அவ்வளோ நோய் வர்றதில்லை. இருந்தாலும் நம்ம வேருக்கு ஊற்றி விட்டோம்னா வேர் அழுகல் இருக்காது. இதுலேயும் நான் செடி வச்சுருக்கேன் பாருங்கள். இதோ இதுலேயும் நான் மிளகா செடி வச்சுருக்கேன். இதோ தெரியுதுங்களா மிளகா செடி? இதுக்கும் போட்டு ஊற்றி விடலாம். அதே மாதிரி எல்லா செடிங்களுக்கும் ஊற்றி விடணும். இது வந்து ரோஸ் செடி, ரோஸுக்கும் ஊற்றி விடலாம். இந்த மாதிரி எல்லா செடிங்களுக்கும் ஊற்றி விடணும். ஒரு ஒரு செடிங்களுக்கும் இது மாதிரி ஊற்றி விட்டிங்கன்னா வேர் அழுகல் நோயே வேர் அழுகல் நோயும் வராது, செடியும் நல்லா தழைஞ்சு வரும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அது போல் செய்யுங்க. நோய் தாக்குதல் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டாங்க ஃப்ரெண்ட்ஸுங்க. அதனாலையும் சொ போடுறேன். இதை நீங்கள் தவறாமல் எல்லா நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி நீங்கள் போட த தொடங்கிக்கோங்க. அப்போது எல்லாமே கண்ட்ரோல் ஆகும். வேருக்கு லைட்டாக எல்லா செடிங்களுக்குமே வேருக்கு கொடுங்க, வேர் அழுகல் வராது.